Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த vlog பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாய் எடுத்த ரெண்டு நாள் வீடியோவை ஒரே vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிற வேலை இருந்தது. சமையல் பண்ணிக்கிட்டே மாவும் அரைச்சிக்கணும். பசங்களாம் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமும் அரைச்சேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி காரக்குழம்பு மாதிரி ஆயிடுச்சு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலலாம் எண்ணெய் மிதக்க மிதக்க செய்வாங்க. எங்கள் வீட்லலாம் அந்த மாதிரி இது செஞ்சால் சண்டை தான் வரும். அதனால் எண்ணெய் மிதக்கிற மாதிரிலாம் எண்ணெய் ஊற்றி தாளிக்கல. காரக்குழம்பு மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுட்டு பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி அனுப்பியாச்சு. பொண்ணுக்கு வந்து தனியாக டிஃபன் பாக்ஸில் ஊற்றி அனுப்பிட்டேன். பையனுக்கு சாப்பாட்டில் போட்டு கிளறிட்டு மேலாப்பில் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி அனுப்பியாச்சு. ஸ்நாக்ஸுக்கு சிகப்பு கொய்யா இருந்தது, கட் பண்ணி பேக் பண்ணிட்டேன். சாப்பிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் இந்த வேர்க்கடலை பர்ஃபி சின்னதாக அரைச்சி, ரொம்ப சின்னதாக நல்லா அரைச்சி செய்வாங்க பாருங்கள், அது செய்யலான்னு சொல்லிட்டு வறுத்து வறுத்து வைக்கிறேன். அது என்னமோ வறுத்து வச்சா அவ்வளோதான். ஒரு வாட்டி பார்க்குறோம், ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குது, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுது. எல்லோரும் வெறுவாயிலே எடுத்து சாப்பிட்டுறோம். ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் அப்போ தான் வறுத்துட்டு இருந்தேன். அப்போ தான் பாலும் வந்துருந்தது. நான் லேசாக தான் மூடியை மூடி கொண்டு போய் வைக்கிறேன். ஆனால் அந்த பால் ஊற்றுற பால்கார் பார்த்திங்கன்னா பால் ஊற்றி வச்சதுக்கப்புறம் டைட்டாக மூடி வச்சிடறாரு. என்னால் ஓப்பன் பண்ணவே முடியல. பால் சிந்தி போயிடும் இல்லைங்களா, அதனால் லேசாக மூடி வச்சாலும் தொல்லை எனக்கு தான், டைட்டாக மூடி வச்சாலும் தொல்லை எனக்கு தான். அதுக்கப்புறம் மதியம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஆடி போகிற தன்னைக்கு லைனிங் ப்ளவுஸ் எடுத்து வந்தேன். இப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஒரு வழியாக நல்ல நேரம் வந்திருக்கு. கட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சாச்சு. அதுவும் போட் நெக் தான் கட் பண்ணுறதுக்கு எல்லாம் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். நானும் என் தங்கச்சியும் தான் உட்காந்து பேசிக்கிட்டே மார்க் பண்ணி ரெடி பண்ணேன். அப்புறம் கட் பண்ணும்போது அவள் வந்து வீட்டுக்கு ஓடிட்டா. பட்டிக்கு பார்த்திங்கன்னா அந்த கரை தான், கரை துணியை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டிச் பண்ணி போடும்போது எப்படி இருக்க போகுதோ தெரியல. எடுத்து வச்சுட்டேன். திங்கக்கிழமை விலாகு முடிஞ்சுது. இது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் T Nagar போயிட்டோம். போயிட்டு ஐம்பொன் வாங்கலான்னு தான் போயிருந்தோம். T நகரவே ஒரு சுற்று சுற்றியாச்சு. இந்த பழைய காலத்து டாலரில் இருக்க பாருங்கள், நல்லா ஸ்டோன் வச்சதெல்லாம் அழகழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. லாங் செயினில் ஸ்டோன் இல்லாமலும் இருந்தது, குட்டி குட்டி டாலரும் இருந்தது, அழகாக இருந்தது. தௌசண்ட் சம்திங் சொன்னாங்க. அதை அங்கனையே வச்சுருங்கன்ட்டு சொல்லி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வளையல்லாம் ரொம்ப டிசைன் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த ரெண்டு செட்டு வளையலும் வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டும் ஒரே டிசைனு, தங்கச்சிக்கும் எனக்கும். முந்நூறுரூவாய்க்கு பக்கம் வந்தது. ஆறு மாதத்துக்கு அப்புறம் போய் கருத்துருச்சுன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
பில்லெல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு அப்படியே ஒவ்வொரு கடையாக அப்படியே கிளம்பி போயிட்டோம். அதுக்கு முன்னாடியே இந்த ஆரம் செட்டு இருந்தது, நெக்லஸ் செட்டு இருந்தது. ஐம்பொன்னில் தான், ஆறு மாதத்துக்கு அப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அழகழகாக இருந்தது. ஆனால் எழுநூறுவாய்க்கு மேலே சொன்னாங்க. சரின்னு ஒரு தடவை பார்த்துட்டு அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டோம். அடுத்த வாட்டி போனால் இதை கன்ஃபார்மாக வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் தங்கமே தோற்று போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இந்த நெக்லஸ் மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அறநூறுவாய்க்கு மேலே சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும், நானும் என் ஃப்ரெண்டும் போட்டு பார்த்துட்டு கொடுத்துட்டு வந்துட்டோம். என்னங்க எல்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறீங்க, வாங்கவே மாட்டேறீங்க அப்படின்னு சொன்னாங்க. பட்ஜெட் இல்லைங்க, வாங்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கடையாக போனோம். அவங்க வந்து ஆன்டிக் ஜுவல்லரி வாங்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நானும் போயிருந்தேன். ஆனால் இந்த ஜிமிக்கியெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. இரநூறு முந்நூறு நானூறுன்னு இருந்தது ரேட்டு. ஆனால் ரேட்டுக்கு தகுந்தது தான், சூப்பராக இருந்தது. இந்த கடையிலையும் நெக்லஸ் செட்டெல்லாம் இருந்தது. எல்லாமே ஒரே ரேட்டு தான். அந்த பழைய மால மாடலு, பழைய காலத்து மாடல் அட்டிகை, இந்த ஸ்டோன் வச்சது தான் எனக்கு கண். அது மேலேயே தான் போயிட்டு இருந்தது. அது என்னமோ இந்த ஆன்டிக் ஜுவல்லரி எனக்கு பிடிக்கவே இல்லை. அப்புறம் செலெக்ஷன் பண்ணி ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற இருக்கும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே அவங்க வாங்கினது செட்டோடு வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த கல் தோடெல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. இரநூறுவாயிலேருந்து கூட இருந்தது, நூறுரூவாயிலேருந்து கூட இருந்தது. குட்டியாக ஜிமிக்கிலாம் இருக்கிறது இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. பார்த்துட்டு வெறுமனே சும்மா எல்லா டிசைனையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன பண்ணுறது, நமக்கு வாங்குறதுக்கு மனசே வராது. கோல்டு தோடு போட்டால் போதும் அப்படின்ட்டு வந்துட்டேன். அப்படி இல்லைன்னா கேப்பு விடலாம், அதுக்கிடையில நமக்கு இது அத்தியாவசியம் தேவை அப்படின்னு நினச்சா மட்டும் அடுத்த தடவை போனால் வாங்குவேன். இல்லைன்னா அது அப்படியே தான் கிடப்புலையே கிடக்கும், வாங்கலாம் மாட்டேன். வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு வந்துடுவேன். என்ன மாதிரி யார் யார் இருக்கீங்க சொல்லுங்கள். என் தங்கச்சி தான் சொல்லுவாள், இவள் ஒன்றும் வாங்கவே மாட்டா, வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பான்னு சொல்லி என்னை திட்டுவா. அதே மாதிரி நான் போனது வளையல் வாங்க, வளையல் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் செட்டோட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்கம் வந்தது. ஆரம், நெக்லஸ்ஸு, நெத்தி சுட்டி, அதுக்கப்புறம் கம்மல், ஜடவேணி, அப்புறம் கையில் கட்டுறதுக்கு என்ன பேருன்னு தெரியல, இதெல்லாம் இருந்தது. ஒட்டியானம் கூட இருந்தது. செலெக்ஷன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த பாக்ஸோடு இருக்கும்போது நல்லா கிளியராக இல்லை. பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தோம், நல்லா கிளியராக சூப்பராக இருந்தது. அது என்னமோ பிடிச்சிருந்ததுங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் நல்லா இருக்குதுங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, அவங்க பசங்களுக்கொசரம்.
வாடகைக்கு யாரும் கேட்டால் கூட சொல்லுங்கங்க, நான் வாடகைக்கு கொடுக்குறேன், ஐநூறுரூவா இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொன்னாங்க. சரிங்க சொல்கிறேங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த வளையெல்லாம் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இந்த சில்க் த்ரெட் பேங்கிள் வாங்கி கொடுக்கலாம். என் பொண்ணு எப்போ பார்த்தாலும் மொழுக்குட்டின்னு கையில் வளையல் இல்லாமே தான் அலைவா. ஆனாலும் சைஸும் சின்னதாக இருக்கும், வாங்கலை. இவங்க ஃபஸ்ட்டு எடுத்ததை நான் கையிலேயே வச்சுட்டே இருந்தேன். அடுத்தடுத்து பாக்ஸில் இருக்கிறதவா பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் எத்தனை சுற்றி வந்தாலும் கடைசியில் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கிற பொருள் தான் வாங்குவோம், நீங்கள் அது வரைக்கும் செக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கு இந்த வளையலை விட்டு போகவும் மனசு வரல. இப்படி வளையல் போடுறதுக்கும் எனக்கு தோணலை. கண்ணாடி வளையல் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். ஒரு வழியாக அந்த ஆன்டிக் ஜுவல்லரி எடுத்துக்கிட்டு டி நகரவே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தாச்சு. பொறுமையாக போகணும், எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் போனால் நம்ம வாட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். இங்கே பசங்களை வேறு ஸ்கூலில் கூப்பிடணும். கரெக்டாக மூணே காலுக்கு வந்தேன். கால் மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு மூன்றரைக்கு ரிட்டன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஈவினிங் டைம் பசங்களாம் டியூஷன் போனதுக்கப்புறம் பார்க்குக்கு போய் கொஞ்ச நேரம் ஒரு ரவுண்டு நடந்துட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு வந்துட்டேன். ஏன்னா ஏழாயிரம் ஸ்டெப் வரைக்கும் டி நகர்லேயே நடந்து முடிச்சிட்டேன். அதனால் வாக்கிங் எதுவும் போகலை. கை காலெல்லாம் ஒரே வலி, தாங்க முடியல. அதனால் ரெஸ்ட் எடுத்த மணிக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. எந்த பொருள் வாங்குறதுக்கும் மனசு இருக்காது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தால் மட்டும்தான் வாங்குவேன். எந்த பொருளும் எடுத்தோம் கவுத்தோன்னு வாங்குறது கிடையாது. உங்களுக்கு விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நைட்டு பார்த்திங்கன்னா குருமா வைக்கலான்னு எடுத்துகிட்டு வந்து வெங்காய குருமா தான் வச்சிட்டு இருந்தேன். அது நல்லா உப்பு போட்டு வச்சுட்டு திட்டு வாங்கினதான் மிச்சமாகி போச்சு. நல்லா ஆர்வமாக தான் சமைச்சேன். ஆனால் கல் உப்பு போடவும் கொஞ்சம் ஒரு இனுக்கு எச்சா போயிடுச்சு. நாங்களாம் சாப்பிட்டோம். ஆனால் குறை சொன்னாங்க, ஒரு நாளைக்கு மட்டும் மன்னிச்சிருங்க, காலில் கூட விழுகிறேன்னு மன்னிப்பு கேட்டுட்டு அப்புறம் அப்படியே இந்த டேவை முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை தான் நல்ல நல்ல சமையல் செஞ்சு போட்டாலும் ஒரு நாள் குத்தம் கண்டுபிடிச்சாங்கன்னா அதை ஆயிரத்தெட்டு நாளைக்கு சொல்லி காமிச்சிட்டே இருக்காங்க. இந்த வேலை செய்யாத, அந்த வேலை செய்யாத அப்படின்னு. என்ன தான் பண்ணுறது, நம்ம கேட்குற இடத்துல இருக்கோம், சொல்கிற இடத்துல இருக்கிறவங்க சொல்கிறாங்க. என்ன சொன்னாலும் சாப்பாடு தான் நமக்கு முக்கியம். நான் வந்து டின்னர் சாப்பிட்டு தூங்க போயிட்டேன். கொஞ்சம் அலுப்பாக இருந்தது, ஷாப்பிங் போன அலுப்பு. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.